என் செல்ல குழந்தையே, வெற்றி விடியல் வந்துவிட்டது. உனக்கான நல்ல செய்தி இப்பொழுது இந்த வராகி என்னிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கும் நேரம். எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை என்னை நீ உதறிவிடாதே. உனக்கான நேரத்தை எப்பொழுதுமே உனக்கே உனக்கென வகுத்து தரும் இந்த தாயின் அன்பு இன்றும் உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டி வந்திருக்கின்றது. இத்தனை நாளும் என் பிள்ளை யோசிக்கின்ற விஷயங்கள், இத்தனை நாளும் என் பிள்ளை கடந்து வருகின்ற விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் நான் உனக்கே உனக்கென்று தந்துவிடும் இந்த நேரம் நீ எந்த சந்தர்ப்பத்தையும் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய நம்பிக்கைகளை விட்டுவிடாமல் உனக்கென நான் தரக்கூடிய இந்த உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொண்டாயானால் இன்று உன்னை தொடர்கின்ற வெற்றியை நீ நிச்சயமாக என்னவென்று பெற்றுக்கொள்வாய். என் குழந்தையே, நமக்கான நேரம் வரும். நாம் ஆசைப்பட்டது எல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கு கைகூடி வரும் என்று சொல்லி நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உனக்கு அத்தனை விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த தருணத்தையும் நாம் எதிர்கொள்ளும் பொழுது, எந்த நேரத்தையும் நாம் நமக்கானதாக மாற்றும் பொழுது அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ நிச்சயமாக உன்னுடையதாக மாற்ற முயற்சி செய்ய வேண்டும் என்பதுதானே உண்மை. இன்று இந்த விடியல் உன்னுடைய வாழ்க்கையின் அதிசயத்தை உனக்கு காட்டக்கூடிய விடியல். என் பிள்ளை, உன் தாயானவள் நான் இன்று என்னோடு ஒரு குழந்தையை அழைத்து வந்திருக்கின்றேன். இந்த குழந்தை உன் வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி உன்னை என்னவாக்க வேண்டும் என்பதில் நீ மிகுந்த கவனத்தோடு இருப்பதை நிச்சயமாக உனக்கு உணர்த்த வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி, நான் இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை காலமும் நீ பட்ட வேதனைகளும் துன்பங்களும் போதும். இனி உனக்கென நான் சொல்ல நினைக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை மகிழ்ச்சி படுத்த வேண்டும். அடுத்தடுத்த நிலைகளை இந்த வாழ்க்கையை நீ என்னவாக கடந்து செல்கிறாய் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு முன்னால் நிற்கின்ற எல்லா விஷயங்களுமே நம்முடைய வாழ்க்கையை நமக்கென ஒப்படைக்கும் ஒரு நேரத்தை தருகிறது என்றால் அந்த நேரத்தை நீ கவனிக்காமல் சென்றுவிடக்கூடாது. அந்த நேரத்தை என் பிள்ளை நீ இல்லை என்று விட்டுவிடக்கூடாது.
மனமகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் நான் சொல்லும் இந்த விஷயங்கள் உனக்கு நிச்சயமான மாற்றத்தை தரும். எந்த இடத்திலும் உன்னை விட்டுவிடாதபடிக்கு உனக்கான மனநிறைவை தந்து கொண்டே இருக்கும். காலம் கடந்து இந்த வாழ்க்கையில் நம்மால் எந்த ஒரு நிலைக்குமே நாம் விரும்பியதை பெற முடியவில்லையே என்று நினைத்து பதறுவதை விட நமக்கு கிடைக்கின்ற எல்லா விஷயங்களும் நம்மை என்னவாக மாற்றுகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் நாம் எப்படிப்பட்ட ஒரு முடிவுக்கும் இந்த வாழ்க்கையை அழைத்து வந்து விடாமல் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்தோமானால் நம்மை இந்த வாழ்க்கையும் நல்வழிப்படுத்தும். என் தங்கமே, விடியும் பொழுது உன் மனதிற்கு எப்படியாக இருக்கிறதோ அதை பொறுத்துதான் இந்த நாள் முழுமைக்கும் உனக்கு நடக்கும் என்பதுதானே உண்மை. நாம் எந்த ஒரு நிலையிலுமே நம்மை சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் எண்ணி கலங்க நினைக்கிறோமே தவிர ஒருபோதும் இந்த விடியலை நாம் தைரியமாக எதிர்கொள்வோம் என்ற எண்ணம் உனக்குள் வந்து விடுவதில்லை. ஒரு விதமான பதற்றங்கள், ஒரு விதமான சிந்தனைகள் என்று ஒவ்வொன்றும் உனக்குள் இருந்து உன்னை அதிகமாக காயப்படுத்துகிறது. ஆனால் இனிமேல் இப்படி நடக்க வாய்ப்புகள் இல்லை. இனிமேல் இப்படி நடக்க நான் அனுமதி கொடுக்கப் போவதில்லை. உன்னை சுற்றி என்ன நடக்கிறதோ அவை ஒவ்வொன்றிற்கும் பொறுப்பாக நிற்கின்ற இந்த வராகி இனி உனக்காக நான் கொண்டு வந்து தருகின்ற எல்லா விஷயங்களிலுமே நீ எதிர்பார்த்ததை உனக்கு நான் நிச்சயமாக கொடுக்கின்றேன். நீ ஆசைப்படுகின்ற எல்லா விஷயங்களையும் நான் தரமாக உனக்கு கொடுக்க நினைக்கின்றேன். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ பட்ட பாடுகள் எல்லாமும் போதும் என்று நான் அடிக்கடி சொல்கிறேன் அல்லவா? அப்படி நீ பட்ட பாடுகள் என்ன என்று தானே யோசிக்கிறாய்? என் குழந்தையை, காயங்களை அதிகமாக கொடுக்க துணிந்த இந்த வாழ்க்கை பல விஷயங்களை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்காமலேயே, அதாவது சுற்றி இருக்கின்ற பல மனிதர்களினுடைய சூழ்ச்சி உன்னை வாட்டி வதைத்த பொழுது இந்த சூழ்ச்சிகளுக்கெல்லாம் காரணத்தையே உனக்கு புரிய வைக்காமலேயே இந்த வாழ்க்கை உன்னை அதிகமாக வேதனைப்படுத்தியதை நான் அறிவேன். என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ மனம் தளர்ந்து போவதை விட உன்னை சுற்றி நான் இருக்கும் இந்த நேரத்தில் நீ ஒவ்வொரு விஷயங்களையும் உன் வசமாக்கிக் கொண்டு நினைக்கும் நேரம் இவை அத்தனையுமே உன்னை செதுக்கியதையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய்.
வாழ்க்கை உனக்கு சுற்றி இருக்கின்ற மனிதர்களாலேயே அதிகப்படியான துன்பங்களை தருகிறது என்றால் நிச்சயமாக இந்த இடத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது என்றுதானே அர்த்தம். இந்த இடத்தில் நின்றுதான் உன் வாழ்க்கையை நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதானே அர்த்தம். இல்லாது போனால் இந்த வாழ்க்கை இதற்கு மேலும் பல காயங்களை கொடுத்துவிடும். உன்னை மேலும் மேலும் பல சிக்கல்களுக்குள் சிக்க வைத்திருக்கும். நம்மோடு இருக்கின்ற மனிதர்களை நாம் சமாளிக்க பழகிவிட்டோமானால் சுற்றி வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நம்மை எளிதாக நம்மால் காத்து கொள்ள முடியும். சுற்றி யார் வந்தாலும் அவர்களின் மீது எப்பொழுதுமே நாம் ஒரு விதமான கவனத்தோடு இருந்து கொண்டிருப்போம். எதிர்பாராத நேரங்கள் எதிர்பாராத விஷயங்களை நமக்கு தரும் பொழுது அந்த விஷயங்களிலிருந்து உனக்கு எதை பெற வேண்டும் என்று நீ யோசிக்கிறாயோ அது உனக்கு நிச்சயமாக நடப்பதை உன்னால் சரியாக உணர்ந்திட முடியும். இதுவரையிலும் என் பிள்ளை பட்ட பாடுகள் நான் சொல்லித்தான் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அம்மாவின் அன்போடு என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையின் அடுத்த நிலையை நோக்கி நீ எடுத்து வைத்த அடிக்கு நான் நிச்சயமாக உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, யாரும் நம்மை எப்படியும் நினைத்துவிட்டு போகட்டும், நாம் நம் வாழ்க்கையை சரியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற எண்ணம் உனக்குள் இருக்கும் பொழுது எவ்வளவு பெரிய கஷ்டங்களோ காயங்களோ வந்தாலும் அதை உன்னால் நிச்சயமாக சமாளித்து வந்துவிட முடியும். என் குழந்தையே, இன்று இந்த நாளில் உன் தாயானவள் உன்னோடு அழைத்து வந்திருக்கின்ற குழந்தை கந்தன் அல்லவா? எதனால் இன்று கந்தனை இந்த தாயானவள் அழைத்து வர வேண்டும்? அதற்கு என்ன காரணம்? கந்தன் வருவதற்கான சூழ்நிலைகள் என்ன? இன்று கந்த சஷ்டி விரதத்தினுடைய முதலாவது நாள். அதனால் இந்த நாளில் கந்தனை உன் இல்லத்திற்குள் நான் வரவழைத்திருக்கும் நேரம் உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக உனக்கு தீர்வு கிடைக்கும். உன்னை சுற்றி வருகின்ற பல துன்பங்களுக்கு முடிவு பிறக்கும். தேவையில்லாமல் உன்னை ஆட்டி படைத்திட்ட பல விஷயங்கள் எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து பல துன்பங்களை நீக்கி உனக்கு பல உண்மைகளை எடுத்துச் சொல்லும். என்னாலும் அம்மா தனியாக வந்து கொண்டிருக்கிறாளே, இன்று ஒரு குழந்தையை அழைத்து கொண்டு வந்திருக்கிறாள் என்றவுடன் சட்டென்று உனக்குள்ளேயே ஒரு இனம் புரியாத ஒரு விஷயம் தோன்றியிருக்கும். காரணமில்லாமல் இங்கு எதுவும் நடக்காது. காரணமில்லாமல் எதையுமே உன் அம்மா நடத்தப் போவதும் கிடையாது.
உனக்கான நேரம் நான் சொல்வது போலத்தான். இன்று நானாகவே முன்வந்து கந்தனை அழைத்து வந்திருக்கிறேன் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது கந்தனினுடைய தேவை அதிகமாக இருக்கின்றது. என் பிள்ளையே, கந்த சஷ்டி விரதம் ஆரம்பித்திருக்கின்ற இந்த நாளில் நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய மனதை எந்த அளவிற்கு நீ சரியாகவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் வைத்திருக்கிறாய் என்பதை பொறுத்து உனக்கு நல்லதை நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லது ஒவ்வொன்றும் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் இனி உன்னை எப்பொழுதும் நேர்மைப்படுத்தி கொண்டே இருக்கும். நாம் எந்த தவறுகளையும் செய்துவிடக்கூடாது என்பதனை நமக்கு உரக்கச் சொல்லும். நாம் செய்கின்ற ஒவ்வொரு தவறுகளும் நம்முடைய வாழ்க்கையை நமக்கு நிச்சயமாக வேதனைப்படுத்தும் என்பதனையும் தெய்வத்தினுடைய மனதையும் பாதிக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன் மீது கொண்ட நம்பிக்கையினால் தானே உன்னை தேடி வருகின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ ஒரு தவறை மீண்டும் மீண்டும் செய்ய துணிந்தாயானால் நிச்சயமாக ஒருபோதும் அதற்கு நான் ஒத்துழைப்பு கொடுத்து விட மாட்டேன். ஒருபோதும் நான் இதற்காக உன்னோடு இருந்து உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் தந்து கொண்டிருக்க மாட்டேன். இனிமேல் என் குழந்தை, நீ எதையும் நினைத்து வருந்தாமல், எதையும் யோசித்து கலங்காமல் அம்மா சொன்னது போல இன்று கந்தனின் நாமத்தை உச்சரிக்க தொடங்கு. கந்தனின் அருளாசைகளோடு உனக்கு பல நன்மைகள் நடக்கும். உன் குடும்பத்தில் நிச்சயமாக கந்தனின் நாமத்தை, அதாவது கந்தனின் பெயரை கொண்ட ஒரு குழந்தை இருக்கும் என்றால் அவரினுடைய பெயர்களுள் ஏதேனும் ஒரு பெயரையோ இல்லை அதை சார்ந்தோ பெயரை கொண்டதாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கு அதிர்ஷ்டம்தான். கந்த சஷ்டி ஆரம்பித்திருக்கின்ற நாளில் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஓர் அதிசயம் நடப்பதை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதிசயத்தை நடத்தவும் அதிசயத்தை உன் வாழ்க்கையில் கொடுக்கவும் உன் முன்னால் நின்று உனக்கு வேண்டியதை உறுதிப்படுத்தவும் நான் எப்பொழுதுமே உன்னை தேடி வருகின்ற நேரம் நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். நம்பிக்கை கொண்டு உனக்கு எதையுமே நான் நடத்திவிட தயாராக இருக்கும் பொழுது நீ எந்த இடத்திலும் எதையுமே கண்டு நீ வருந்தக்கூடாது. இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் நான் உனக்கு சொல்ல நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக புரிந்து கொள்ள முயற்சி செய். வராகி சொன்னது போல இன்று இந்த பெயர் கொண்ட குழந்தை உன் வீட்டில் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னை விட அதிர்ஷ்டசாலி வேறு யாரும் கிடையாது என்பதனை புரிந்து கொள்.
கந்தனுக்குரிய நேரம், கந்தன் உன் வீட்டில் நீ விரும்பியதை எல்லாம் நடத்தக்கூடிய நேரம், தீமைகளை அழித்து நன்மைகளை நிலைநிறுத்த வேண்டிய நேரம். உன்னுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் சிக்கியிருந்தாலும் அவை எல்லாவற்றையும் கடந்து உனக்கு நல்லது நடக்கப் போகின்ற நேரம். அதற்கான நேரம் வாய்த்துவிட்ட இந்த காலம் உனக்கு எல்லா விஷயங்களும் சரியான புரிதலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நம்பு. நான் இருக்கும் பொழுது உன்னை எந்த சூழ்நிலைகளை எப்படி எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் வந்திட்டாலும் அத்தனையிலும் நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதனை நீ நம்பினால் போதும். உன்னுடைய நம்பிக்கை ஒன்றே இங்கு இந்த வாழ்க்கையை உனக்கு மகிழ்ச்சிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அத்தனையிலும் இருந்தும் என் பிள்ளை நீ மீண்டு வர கடமைப்பட்டிருக்கிறாய். உனக்கு அந்த திறமை இருக்கிறது. இல்லாது போனால் தெய்வமே உன்னுடைய வீட்டில் குழந்தையாக வந்து பிறக்க முடியுமா? தெய்வமே உன் வீட்டில் வந்து நின்று கொண்டிருக்க முடியுமா? இந்த சூழ்நிலைகளை நீ நிச்சயமாக எதிர்கொள்ள உன் மனநிலை உன்னுடைய மனதிடம் உனக்கு வேண்டும். தெய்வத்தின் அருளாசைகளோடு நாம் எதையெல்லாம் செய்கிறோமோ அது எல்லாமுமே நம்முடைய வாழ்க்கையாக மாறுவதை நிச்சயமாக நீ உறுதிப்படுத்த முடியும். என்னாலும் நீ என் மீது கொண்ட நம்பிக்கை உன்னை நிச்சயமாக மகிழ்ச்சி படுத்துவதோடு மட்டுமல்லாமல் உனக்கான மாற்றங்களையும் உன் கைகளில் தர வேண்டி வருகிறது என்பதனை மறக்காதே. எந்த காரியத்தை இன்று நீ செய்கிறாயோ அது உனக்கு பல மடங்கு பெருகும். நல்லதை செய்தால் அது உனக்கு பல மடங்கு பெருகி நன்மைகளை உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை கொடுக்கும். அதே நேரம் என் பிள்ளை நீ தீமைகளை செய்தால் அதுவும் பல மடங்கு பெருகி உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக தீமைகளும் நடக்கும். நீயும் எல்லோருக்கும் தீமைகளையே முழுமையும் செய்து கொண்டே இருப்பாய். உனக்கு இருக்கின்ற நல்ல பெயரை நீயே கெடுத்து கொள்ளாமல் உன்னை சுற்றி வருகின்ற உண்மைகளை உணர்ந்து தெய்வத்தின் அன்பு உன்னை வழிநடத்துவதை புரிந்து நீ எப்பொழுதும் சந்தோஷமாக வாழ கற்றுக்கொண்டாயானால் அது போதும். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ இருக்கும் காலம் உனக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய மகிழ்ச்சியின் உச்சத்தை நீ நிச்சயமாக கண்டுகொள்வாய் என்பதை மறந்து விடாதே. இல்லாது போனால் உன்னை தேடி வருவது என்னவென்றாலுமே உனக்கு நடப்பது நல்லது என்றாலுமே அது உனக்கு புரியாமல் தான் போகும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டு இதற்காக நாம் வாழ நினைக்கின்ற ஒரு வாழ்க்கை எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை உன்னை விட்டுவிடக்கூடாது. மகிழ்ச்சி என்ற ஒன்றை நாம் உறுதியாக பெறும் பொழுது அந்த மகிழ்ச்சி உன்னுடைய வாழ்க்கையை நிலையானதாக எப்பொழுதுமே மாற்றிக்கொண்டிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது நடக்கும் பொழுது, நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு எதையெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நாம் புரிந்து கொள்ள நினைக்கும் பொழுது அத்தனையிலும் இருந்தும் நீ மீண்டு வர வேண்டியது உன்னுடைய காலத்தின் கட்டாயம். அத்தனை விஷயங்களிலிருந்தும் நீ உனக்கானவற்றை மீட்டு கொண்டு வர வேண்டியது உனக்கான உண்மைகள். இதை என்னாலும் என் பிள்ளை நீ தொலைத்து விடாமல் இரு. உன்னை தொடரும் காலம் உனக்கு பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தொடரும் நேரம் உனக்கு எல்லாமுமே இனி மகிழ்ச்சியின் உச்சம்தான் என்பதனை நீ மறக்காதே. தெளிவில்லாத விஷயங்கள் உனக்கு இனிமேலும் எதுவும் நடக்கும் என்று நினைத்து பதறாதே. உனக்காக நான் நடத்தக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உனக்குரிய மகிழ்ச்சியை உனக்கென கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னாலுமே உனக்காக நான் இருக்கும் இந்த தருணம் உன்னுடைய வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை உனக்கு இன்னமும் மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.